அன்பு தமிழ் நல்லுள்ளங்களே, தமிழ்நாட்டில் எஸ்ஐஆர் கணக்கெடுப்பு தொடங்கியிருக்கிறது. இதை எதிர்த்து முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் தமிழக அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டினார். அதில் பங்கேற்காத கட்சிகள் இந்த ஜனநாயக அத்துமீறலுக்கு உடந்தை போகிறார்கள். நாம் கேட்பதெல்லாம் யாருக்கு வாக்களிக்கிறார்கள் என்பது அடுத்த கட்ட விஷயம். ஆனால் வாக்காளர் பட்டியலில் குடியுரிமை சீர்திருத்த சட்டத்திற்கு தேவையான தகவல்களை கேட்பது எந்த விதத்தில் நியாயம்? அதற்கும் காலக்கெடு என்பது மிக குறைவாகவே கொடுக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட எட்டரை கோடி மக்கள் வாழுகின்ற ஒரு மாநிலத்தில் மழைக்காலம், விழாக்காலங்கள் எல்லாம் இருக்கின்ற சூழலில் இவர்கள் ஒரு மாதத்தில் அதை முடிப்பதற்கு ஏவப்பட்டிருக்கிறார்கள். அந்த தொழிலாளர்கள் ஒரு நபருக்கு ஆயிரத்தி ஐநூறு பேர் வீதம் இந்த கணக்கெடுப்பில் பங்கெடுக்க வேண்டியிருக்கிறது. இப்படி அதில் கேட்கப்பட்டுள்ள கேள்விகள் தந்தையினுடைய பிறந்த நாள், தாயினுடைய பிறந்த நாள் என்றெல்லாம் கேட்கிறார்கள். யாரிடம் அந்த தகவல் இருக்க போகிறது? அப்படி தகவல் இல்லாமல் போன படிவங்களை நீக்கிவிடுவோம் என்கிறார்கள். இது எந்த விதத்தில் நியாயம்? அடித்தட்டு மக்களை வாக்களிக்கும் பொறுப்பிலிருந்து அகற்றுவது இதில் ஜனநாயகமா? இதற்கு உடந்தையாக உடந்தை போகின்ற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் சரி, அதனுடைய தொங்கு சதைகளாக இருக்கின்ற கட்சிகளும் சரி, பிஜேபியின் ஜால்ரா கட்சிகளாக இருக்கின்றவர்களும் சரி, இந்த விஷயத்தில் தளபதியோடு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினோடு இணைந்து செயல்படாததால் இன்று அவர்கள் ஜனநாயக மறுப்புக்கு உணர்ந்து போகிறார்கள் என்ற பட்டத்தை பெற கட்ட கடமைப்பட்டிருக்கிறார்கள். ஒரு நாட்டில் தேர்தல் என்பது யார் வாக்களிக்க வேண்டும் என்பதற்கு தயாரிக்கின்ற பட்டியல்தான் வாக்காளர் பட்டியல். அந்த வாக்காளர் பட்டியலில் குடியுரிமை கொண்ட தேவையான தகவல்களை கோருவதென்பது ஜனநாயக விரோதம். இதற்கு முன் அப்படி நடத்தவில்லை. இறந்தவர்கள் பட்டியலை அந்த வாக்காளர் பட்டியல் வெளியிடுகின்ற போது அனைத்து கட்சி கூட்டம் வைத்து அதை நீக்குவது கடந்த கால நடைமுறையாக இருக்கிறது. இப்படி நடைமுறைகள் இருக்கின்ற ஒரு காலகட்டத்தில் பிஜேபி நாடாளுமன்ற அதிகாரத்தை வைத்துக்கொண்டு தேர்தல் ஆணையத்தை உச்ச நீதிமன்ற பங்கெடுப்பிலிருந்து நீக்கியது, தேர்தல் தேர்தல் ஆணையம் தன்னிச்சையாக பிஜேபியின் கைப்பாவையாக மாறிய கொடுமை இன்று எஸ்ஐஆரை அது இல்லாத தேர்தல் நடத்துகின்ற மாநிலங்களில் அமல்படுத்த விரும்புகிறார்கள். குஜராத், பீகாரில் இவர்கள் மாட்டிக்கொண்டு விட்டார்கள். எங்கோ இருக்கின்ற ஒரு நடிகை, இல்லை விளம்பர நடிகை கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தஞ்சு இடங்களில் வாக்களிக்கிறார் என்றால் என்ன லட்சணத்தில் இவர்கள் வாக்காளர் பட்டியலை தயாரித்திருக்கிறார்கள் என்று பார்க்க வேண்டும். அதே கூத்தை இங்கே அரங்கேற்ற முயல்கிறார்கள். அதற்கு குறுகிய காலத்தை நிர்ணயிக்கிறார்கள். அடித்தட்டு மக்கள் இல்லாத விஷயங்களை கேட்கிறார்கள். இப்படி இல்லாத விஷயங்கள் தரப்பட தரப்படும் பா பாரத்தை வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்குவார்கள் என்று வேற சொல்லுகிறார்கள். நாம் ஒன்று கேட்பது, எங்கிருந்தோ வந்த ஆரிய கூட்டம் காலங்காலமாக இங்கிருக்கின்ற புராதன குடிமக்களின் வாக்குரிமையை பறிப்பது எந்த விதத்தில் நியாயம்? ஆதிவாசிகள் இருக்கிறார்கள், அவர்கள் காலந்தொட்டு இருக்கிறார்கள். கைபர் போலன் கணவாய் வழியாக வந்த ஆரிய கூட்டம் தான் வெற்றி பெற்று தொடர்ந்து இந்துத்துவ ராஜ்யத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக ஆதிக்குடிகளையும் அடித்தட்டு மக்களையும் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கும் ஒரு புது யுக்தி தான் இந்த எஸ்ஐஆர். இந்த எஸ்ஐஆரை கோர்ட்டில் நாம் எதிர்கொள்கிறோம். நீதிமன்றங்கள், உச்ச நீதிமன்றங்கள் செருப்பு வீசும் களமாக மாறியிருக்கிறது. அப்படி வீசியவன் சொல்கிறான், ஜனா சனாதனத்தை எதிர்த்தால் நாங்கள் இப்படித்தான் செய்வோம் என்கிறான். அப்படி செய்கின்ற அப்படி அந்த செய்திக்கு கவாய் மன்னித்து விடலாம். ஆனால் நீதிமன்றத்திற்கு இருக்கின்ற மரியாதை, மக்கள் மத்தியிடம் இருக்கின்ற மரியாதையை நாசம் செய்கிற வேலையை ஒரே ஒரு பாப்பான் செய்ய முடிகிறது என்றால், அவன் இன்னும் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் இருக்க முடிகிறது என்றால், இந்த நாட்டின் கேவலமான போக்கு நம்மை எங்கே கிட்டிச் செல்லுகிறது என்ற கேள்வி எழுப்புகிறது. எனவே இந்த எஸ்ஐஆரை நடத்த வேண்டும். ஆனால் அதில் குடியுரிமைக்கான குடியுரிமை மசோதாவை நிறைவேற்றுவதற்கான தகவல்களை கோரக்கூடாது. ஆதார் கார்டை நீங்கள் தான் தந்தீர்கள். அந்த ஆதார் கார்டை வைத்து இந்த இந்த சிறப்பு எஸ்ஐஆரை சாதாரண எஸ்ஐஆராக பண்ணலாம். இது ஒன்றும் தவறில்லை. தமிழகத்தில் ஏற்கனவே தேர்தல் நெருங்குகின்ற காலத்தில் இந்த மாதிரி செய்வது வெற்றி வாய்ப்பை கெடுக்கும் என்று நினைக்கிறார்கள். ஒருபோதும் அது அப்படி நடக்காது. இந்த ஒன்றிய அரசை ஆளுகின்ற பிஜேபி என்னென்ன தில்லுமுள்ளுகளை செய்கிறது என்பதை மக்கள் அறிந்திருக்கிறார்கள். இங்கு படித்தவர்கள் ஏராளம், பண்பாளர்கள் ஏராளம். ஒரு சிலர் தவழ்ந்து போய் சுகமான பதவிகளை பெற்றது போல் எல்லோரும் இருப்பதில்லை. சுயமரியாதை பூமி தன் சொந்த மாநிலத்தை காக்கும்.